எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட தேர்ட்டி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. கண்டிப்பாக English நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, லேர்னிங் ஸ்கில்ஸ் வளர்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆங்கிலம் கற்றல் அது ஒரு மொழி தான், language தான். மொழியை கற்று வச்சுக்கிறதுனால நமக்கு ஒரு யூஸ்ஃபுல். ஏன்னா அதர் கண்ட்ரிஸ் போயிட்டு நிறைய பேர் ஜாபுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது லாங்குவேஜுன்றது ஒரு மொழி தான். இந்த மொழியை வந்து நம்ம கற்றுக்கிட்டு ஆங்கிலம் கற்றவங்களுக்கு அவங்க ஈக்குவலாக நம்ம வந்து ஃப்ளூயன்சியாக வந்து பேச கற்றுக்கணும். இப்போலேருந்தே இன்னிலேருந்தே ட்ரை பண்ணுங்கள். நிறைய டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகிருக்கு, ஏஐ சாஃப்ட்வேர்லாம் வந்திருக்கு. பட் நாம் நேர் பாதையில் போகணும், நேர் வழியில் கற்றுக்கணும். கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் வேர்ட்ஸ் ப்ரொனவுன்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேர்ன் பண்ணிக்கணும். டெய்லியும் ஒரு அஞ்சு வேர்ட்ஸ் பத்து words Tamil and English meaning தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயம் நமக்கு தெரியும், ஆனால் அந்த ஸ்பாட்டில் நமக்கு வராது. ஸோ அந்த ஒரு இன்டர்வியூக்கே போகிறீங்கன்னா ஸ்ட்ரகிள்ஸ், அதாவது தடை இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூயன்ஸாக அடிச்சு விடலாம், English இல் தரவாக பேசலாம். ஸோ இன்னிலேருந்து கற்றுக்குங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் கற்றுக்கிறது மூலயமா நமக்கு லைஃப்பில் நல்லது நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக எல்லோரும் English பேசுவீங்க, திறமை இருக்குது, டேலண்ட் இருக்குது. ஆனால் தினமும் பேசி லேர்ன் பண்ணிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களை பற்றி யோசி, Think about yourself. உங்கள்கிட்ட ஒரு திறமையை வளர்த்துக்கணும். அது மூலயமா அதர் கண்ட்ரிஸ் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த language இஷ்யூஸால் நீங்கள் போகாமல் இருக்கக்கூடாது. இந்த language இஷ்யூஸால் நீங்கள் போகாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணும், ஃப்ளூயன்சி அதை கரெக்டாக வந்து டெவலப் பண்ணிக்கணும். நிறைய கோச்சஸ்லாம் இருக்குது, அங்கே போயிட்டு ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம். ஆன்லைன் கோர்சஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்து ஜாக்கிரதையாக அது ஃப்ராடா என்னன்னு பார்த்துக்கிட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அமௌண்ட்டெல்லாம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ராடுஸ் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் அலசி ஆராய்ஞ்சு நல்ல ஒரு பதிவாக இதில் போனால் நம்ம நம்ம லேர்ன் பண்ணிக்கலாமான்னு பார்த்து ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷனில் கற்றுக்குங்க. ஓடிபிலாம் எதுவுமே வந்து சென்ட் பண்ணிடாதீங்க. சில சாஃப்ட்வேர் வச்சு ஓடிபி வச்சு ஹேக் பண்ணிவிடுவாங்க. ஸோ அது மாதிரி இருக்குது. அதனால் ஆன்லைன்லேயே வந்து பார்த்து பாதுகாப்பாக பண்ணுங்கள், லேர்ன் பண்ணிக்கிங்க. கூகுளுன்ற ஒரு விஷயம் இருக்குது, அதுலேயே நிறைய விஷயம் நம்ம கற்றுக்கலாம். தென் கிளாஸஸ் கோச்சிங்லாம் நிறைய இருக்குது, அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணி கூட நம்ம கற்றுக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கவங்களே நிறையா வந்து நிறைய பேர் பேசுறவங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட பேசி பேசி டெவலப் ஆகலாம். நம்ம கையில் தாங்க இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களை பற்றி யோசிங்க, Think about yourself. நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணும், ஒரு மொழியை language லேர்ன் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க.
நிறைய ஆட்ஸில் இதை பற்றி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. நாலேஜ், English நாலேஜ், இங்கிலீஷை வந்து லேர்ன் பண்ணிக்கிங்க அப்படின்ட்டு, மொழியை வந்து லேர்ன் பண்ணிக்கிங்கன்னு. நீங்களும் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணலாம். இந்த பதிவு பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் இருக்கும். I am very glad. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. பாய் பாய், சி லேட்டர். உங்கள் சுகன்யா. இந்த நல்ல விஷயத்தை நீங்கள் பார்த்துட்டு like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். சி லேட்டர், உங்கள் சுகன்யா.